அப்போது இந்த திருவண்ணாமலைன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எட்டு திசையிலும் பார்த்தீங்கன்னா ramana maharshi ஆசிரமம் அங்கே இருக்குங்க. கண்டிப்பாக அவர் வாழ்ந்த இடம், அவருடைய வைப்ரேஷன் சூப்பர் வைப்ரேஷன் உள்ள இடம். அங்கே idukki vinayagar கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த idukki vinayagar கோவில்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்கும்போது அந்த பின் பக்கமாக போயிட்டு ஒரு சின்ன கோவிலாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சி வெளி பக்கமாக அது உடம்பை ஒட்டி குறுக்கி கஷ்டப்பட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். எவ்வளோ குண்டாக இருந்தாலும் வெளியே வந்துடலாம் அதில், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வெளியே வர இடம் பார்த்தீங்கன்னா வி மாதிரி அந்த கல் இருக்குங்க. அந்த வி மாதிரி கல்லுன்னா அது கல் இல்லைங்க, அது குபேர மூலையில் யார் யாருக்கெல்லாம் கிச்சன் இருக்கோ, குபேர மூலையில் என்ன சொல்லியிருக்கோம், தென்மேற்கு, அங்கே கிச்சன் வச்சுருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நூறு பர்சன்ட் சொல்கிறேங்க. ஜெய் ஸ்ரீராம். aalayam selveer நண்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் லக்ஷ்மி நாராயணன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். அண்ணாமலையார், திரு அண்ணாமலையார். திரு என்றாலே ஆத்மா, நம்மக்கிட்டே இருக்குது ஆத்மா. நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு அன்றைக்கி தீபம் ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, அதாவது சிவனும் பார்வதியும் ஒன்றாக இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக ஆகி மறுபடியும் சிவனும் பார்வதியும் மேல் உலகத்துக்கு சென்ற நாள் அப்படின்றது தான் வந்து இந்த கார்த்திகை தீபம் இல்லைங்களா. அப்போது அந்த கார்த்திகை தீபம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. இது இல்லாமல் pournami க்கு pournami க்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பார்த்திங்கன்னா girivalam ஒரு மிக சூப்பரான ஒரு விஷயம் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே கிரிவலம்ன்ற விஷயம் போயிட்டுருக்கோம். girivalam அப்படின்போது என்ன பண்ணுறோம், மலையை சுற்றி நடந்து வரோம். அப்போது நடக்கிறது அப்படின்னாலே பன்னிரெண்டாம் பாவம் உடலில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு பாகமாக ஜாதகத்தில் பிரிச்சிருக்காங்க. அப்போது பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்னும் போது லக்ன பாவம்னா தலை, ரெண்டாம் பாவம் போது முகம், மூன்றாம் பாவம் போது தோல் கை, நாலாம் பாவம் போது நெஞ்சு, ஐந்தாம் பாவம் போது மேல் வயிறு, ஆறாம் பாவம் போது அடி வயிறு, ஏழாம் பாவம் போது முதுகுத்தண்டு, எட்டாம் பாவம் போது இடுப்பு, ஒன்பது போது தொடை, பத்து போது முட்டி, பதினொன்று போது கெண்டைக்கால் சதை, பன்னிரெண்டு போது பாதம். அப்போது விரயம் அப்படின்ற பன்னிரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றது girivalam. அதுவும் எந்த நாளில்? ஐயனின் வீட்டில் அண்ணாமலையாரின் இருப்பிடத்தில் அம்மையான பார்வதி தேவியான சந்திரனின் முழு நிலவான அன்று girivalam வரும். ஓகே, இதில் நாங்கள் ஸ்பெஷல் இன்னொரு ஸ்பெஷலாக இருக்குங்க. இதில் திருவண்ணாமலையை இன்னொன்றும் சொல்லலாம், வாஸ்து உலகம் சொல்லலாம். அது என்னங்க வாஸ்து உலகம்?
இப்போது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லி நாலு திசை இருக்குது. எண் திசைன்னு ஒன்று சொல்கிறாங்க. என்னது? கிழக்குன்னும் போது தென்கிழக்கு இல்லைங்களா, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, அது ஒரு நாலு. அப்போ நாலு நாளும் எட்டு. அப்போ எண் திசை. அப்போது எட்டுன்னா அஷ்டம் இல்லையா? அஷ்டதிக் பாலகர்களுடைய கண்ட்ரோலில் இந்த எட்டு திசையும் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்போது இந்த திருவண்ணாமலைன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எட்டு திசையிலும் பார்த்தீங்கன்னா எட்டு லிங்கங்களுடைய கோவில் இருக்குமா? இருக்கும். சரிங்களா? யார் யார் வீட்டிலலாம் வாஸ்து குறைபாடு, வீட்டை இடி, வீட்டை உடை, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. மாற்றி உடச்சிட்டு செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக திருவண்ணாமலை போங்க. திருவண்ணாமலை போயிட்டு pournami நாளில் girivalam சொல்லி பண்ணிட்டு சுற்றிட்டு வரும்போது இந்த அஷ்டதிக்கில் எட்டு திசையிலும் இருக்க எட்டு லிங்கங்களை வணங்கி வரும்போது பார்த்திங்கன்னா நடுவில் Edukki vinayagar கோவில்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த Edukki vinayagar கோவில்னு பார்த்திங்கன்னா முதல்ல பார்க்கும்போது அந்த பின் பக்கமாக போயிட்டு ஒரு சின்ன கோவிலாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சி வெளி பக்கமாக அது உடம்பை ஒட்டி குறுக்கி கஷ்டப்பட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். எவ்வளோ குண்டாக இருந்தாலும் வெளியே வந்துடலாம் அதில், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வெளியே வர இடம் பார்த்திங்கன்னா வி மாதிரி அந்த கல் இருக்குங்க. அந்த வி மாதிரி கல்லுன்னா அது கல் இல்லைங்க, அது தாயின் கருவறை. உள்ளே நுழையும் போது ஈஸியாக போயிடலாம். உள்ளே சின்ன ரூம் மாதிரி இருக்கும். அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நெளிஞ்சி காலால் உதச்சி மட்டும்தான் வெளியே வர முடியுங்க. அப்படி வெளியே வரும்போது மறுபிறவி எடுத்த ஒரு பலனை அங்கே கொடுக்குமானா கொடுக்கும். அதை பிடிங்க. அதை முடிச்சுட்டு மற்ற எல்லா லிங்கத்தையும் வணங்கிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்தலம் சொல்லப்பட்டிருக்கு திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா. அப்போது அக்னி ஸ்தலம்னும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் உட்காந்துருப்பாங்க. கரெக்டாக அக்னி ஸ்தலங்க. நீங்கள் ஒன்றா அந்த திருவண்ணாமலை கோயில் போயிட்டு வாங்களேன், போனவங்களுக்கும் உங்களுக்கும் தெரியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரே கருங்கல்ல தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அங்கே கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. வெளியே இருக்க அந்த கருங்கல் தூண்லேருந்து மண்டபத்துலேருந்து எதை பார்த்தாலும் பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். உள்ளே அந்த அண்ணாமலையார் கிட்ட போய் பாருங்களேன், கருப்பாக இருக்காங்க அவ்வளோ கல்லும். அந்த உஷ்ணம் அக்னிஸ்தலம், அக்னிஸ்தலத்தில் இருக்கிற அண்ணாமலையார் அவரை வழிபட்டு வரும்போது கர்மா கழியும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பிறவி பயன், மறுபிறவி எடுத்த ஒரு பயன், புண்ணியம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அங்கிருந்த பிரசாதங்கள் வாங்கிட்டு வந்து மறுபடியும் நம்ம வீட்டில் வச்சு வணங்கும் போது நம்மளுடைய துஷ்ட சக்திகள் எல்லாமே விலகி குடும்பத்தில் மிக சிறந்த ஒரு மகிழ்ச்சியான நிலவரமும் வாஸ்து குறைபாடும் நீங்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை girivalam வரும்போது பார்த்திங்கன்னா ramana maharshi ஆசிரமம் அங்கே இருக்குங்க. கண்டிப்பாக அவர் வாழ்ந்த இடம், அவருடைய வைப்ரேஷன், சூப்பர் வைப்ரேஷன் உள்ள இடம். அங்கே கண்டிப்பாக போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ramana maharshi சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் யார், எதுவாக இருந்தாலும் உன்னை நீ கேளு, உன்கிட்டயே கேளு, உன்கிட்டயே பதில் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு மகரிஷி அவர். அப்போது நம்மக்கிட்டேயே கேள்வி கேளு, நம்மக்கிட்டேருந்தே விடை கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொன்ன விஷயம். கண்டிப்பாக இந்த விஷயம் நமக்கு விடை கிடைக்குமானா கிடைக்கும்.
இப்போது சொன்னோம் இல்லையா, திருவண்ணாமலை கோயில் போயிட்டு வந்து இந்த பிரசாதத்தெலாம் வீட்டுக்கு கொண்டு வாங்கன்ட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுருங்க. வாஸ்தை பற்றி பேசணும். வாஸ்து சார், நான் அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்கேன் சார், கரெக்டாக வாஸ்து சரியாக இல்லை, என்ன பண்ணுறது, அமையலை, இல்லை இந்த பழைய வீடு அதில் வாஸ்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் டவுட் இருக்கலாம், இல்லை குறையும் இருக்கலாம், மாற முடியாது இல்லையா? ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க. உங்களுடைய எல்லாருமே மொபைலில் வச்சுருக்கீங்க இல்லையா? இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா காம்பஸை ஆன் பண்ணிடுங்க. கிழக்கு அப்படின்னு காமிக்கும் இல்லைங்களா? கிழக்கு அப்படின்னும்போது தென்கிழக்கு இதுதான் வந்து அக்னி மூலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கே தான் சமையல் ரூம் அப்படின்றது இருக்கணும், நெருப்பு எரியணும், சாப்பாடு செய்யணும். அப்போ அக்னி மூலைன்னும் போது அந்த இடத்துல டாமினேஷன் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அதனால தான் பெண், சுக்கிரன்னா பெண் சமையல் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலை சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் தென்மேற்குடைய டாமினேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கரெக்டாக அங்கே டாமினேஷனாக இருப்பார். ராகுன்னும் போது காமம், பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அங்கே பெட்ரூம், சரிங்களா? பிரம்மாண்டம். அதனால தான் அங்கே வந்து குபேர மூலைனா வைக்கணும், பணம் வைக்கணும், பீரோ வைக்கணும், பணப்பெட்டி வைக்கணும் அப்படின்னும் போது அங்கே அந்த பொருள், அந்த பணம் பிரம்மாண்டமாக ஆக்கப்படும் அப்படின்றதுனால அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வடமேற்கு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா சந்திரனுடைய டாமினேஷன் அங்கே. அப்போ சந்திரனுடைய டாமினேஷன் போது முதியோர்கள் இருக்கிற இடம், அம்மா மாமியார் இருக்கிற இடம், அந்த இடத்துல தான் தூக்கி போய் யாருன்னா கிச்சன் வச்சுருப்பாங்க. இல்லை அந்த இடத்துல தான் எங்கே குபேர மூலையில் தான் தூக்கிட்டு வந்து கிச்சனை வச்சுருப்பாங்க, நெருப்பு அங்கே வைப்பாங்க. அப்போ குபேர மூலையில் யார் யாருக்கெல்லாம் கிச்சன் இருக்கோ, குபேர மூலையில் என்ன சொல்லியிருக்கோம், தென்மேற்கு அங்கே கிச்சனை வச்சுருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நூறு பர்சன்ட் சொல்கிறாங்க பெண்களின் டாமினேஷன் பயங்கரமாக இருக்குங்க அந்த இடத்துல. ஆண்களின் டாமினேஷன் டோட்டலாக காலியாகிடுவாங்க. பிரச்சனை வருமா தெரில, பார்த்துக்கிறீங்க நீங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த அக்னி மூலை, நெருப்பு சமையல் அப்படின்ற இடத்த ஈசான்ய மூலைன்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டிருக்கு. ஈசான்யம்னா என்ன சொல்லலாம், வடகிழக்கு இல்லைங்களா? அது வந்து தெய்வம் இருக்க வேண்டிய இடம், டவுனாக இருக்கணும், தண்ணீர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த இடத்துல கிச்சன் இருந்தாலும் என்ன ஆகும், நெருப்பு இருந்தாலும் நெருப்பு வைக்கலாமா, தண்ணி இருக்கிற இடத்துல நெருப்பு வைக்கலாமா, வைக்கக்கூடாது இல்லையா? அப்போது அங்கே இருக்கிற கிச்சனை முடிஞ்ச வரைக்கும் மாற்றி வைக்க பாருங்கள். கோவிலுக்கு போயிட்டு இப்போ திருவண்ணாமலை போயிட்டு வந்திருப்பீங்க, அப்போ தெய்வம் இருக்க வேண்டிய இடம், அந்த இடம் வந்து குரு பகவானும் கேது பகவானும் டாமினேஷன் உள்ள இடம். அப்போது ஏன்னா குருன்னா வந்து ஞானக்காரகன், கேதுன்னும்போது மோட்ச கிரகம், சந்நியாச கிரகம். குருன்னும்போது ஞானம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம், தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயம். வட கிழக்கு அங்கே வந்து அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வர பிரசாதத்தை வைங்க. அங்கேருந்து கொண்டு வந்த தண்ணியோ இல்லைன்னு ஒரு கோயிலில் கண்டிப்பாக ஈசானியத்தில் தண்ணியை வைங்க, சரிங்களா? இதை வச்சுட்டு கொஞ்சோண்டு நிறைய மாற்ற முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த அக்னியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வைக்கணும், தென்கிழக்கு மூலையில் அக்னியை வச்சிங்கனால பாக்கி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடுங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், வாழ்க்கை வளமாகும். வாஸ்து குறைபாடு இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.